ஏ மின்னலே ஏ மின்னலே ஏ கண்ணிலே நெஞ்சிலே சொல்லனா கண்ணலே வடைமலை வரும் அதில் நனைவோமே, வேர்வை துளி முகத்தில் வைர கற்கள் எங்கேயோ பார்க்கிறாய்.
இன்றைக்கு நாங்க இப்ப தபிதாவை தான் சந்திக்க வந்திருக்கோம்.
எவ்விடத்தில் காய்ச்சல் உண்டோ அவ்விடத்தில் முத்தமிட்டா இந்த பொண்ணு தாங்க.
Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. அதுவுமே எங்களுடைய காணொளியில நிறைய சாதனையாளர்களை ஊக்குவிக்கிற முகமாக தற்போது நாங்க நிறைய திறமையாளர்கள் எங்களை மத்தியில் இருக்கணும். அந்த வகையில இன்றைக்கு நாங்க இப்ப தபிதாவை தான் சந்திக்க வந்திருக்கோம்.
வேர்வை துளி முகத்தில் வைர கற்கள் அழகை கூற தமிழில் இல்லை சொற்கள், மீசை முடிக்கரிய அருகம் பொற்கள் தாவி மெல்ல கடிக்க ஏங்கும் பற்கள், உன்னருகில் முள் செடியும் அழகாக தெரியும். என் எதிரில் தோன்றுகையில் துரும்பாகும் மலையும் மாயம் செய்தாயோ நெஞ்சை காயம் செய்தாயோ.
தபிதா அப்படின்னாலே நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேண்டுகள் எல்லாம் பாட்டுக்கிறீங்களேன்னு. ஓ, படிச்சு கொண்டு நிற்கக்கூடிய ஒரு குழந்தை, குழந்தைன்னு சொல்ல மாட்டேன் நான், அவ்வளோ திறமை வாய்ந்த ஒரு பிள்ளை. அவங்க இப்போ நிறைய பேண்டுகள்லையும் பாடிட்டு இருக்கணும், இப்போ நிறைய போட்டிகள்லையும் பங்கு பெற்று கொண்டிருக்கணும். அப்போ இவங்க இப்படியான திறமையாளர்களை வெளிக்கொண்டு வந்து இன்னும் இன்னும் நிறைய இடங்களுக்கு போறதுக்கு வழிவகுக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கு இவங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் அக்கா.
ஓகே, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும். நீங்க?
நல்ல ஓ நல்லா நல்லா இருக்கிறேன். ஓகே, நான் இன்னைக்கு ஆர்வமாக வந்தது என்னென்னா தபிதாவோட பாடல்கள் எல்லாமே கேட்கணும் அப்படின்ட்டு. என்ன நான் நிறைய நாள் ஆயிட்டது இந்த போட்டிகள் எல்லாம் நான் கேட்டிருக்கிறேன் பாட்டெல்லாம். அப்போ நீண்ட நாட்களுக்கு பிறகு திரும்பவும் கேட்கணும், நான் மட்டும் இல்லை பார்க்கக்கூடிய எல்லாருமே கேட்கணும் அப்படின்னு தான் வந்தேன். அதுக்கு முதல் தபிதா பற்றிய நிறைய விஷயங்கள் கேட்பேன். அவங்களுடைய பேர், அவங்களுடைய அம்மா அப்பா பேர், அதுக்கெல்லாம் கேட்பேன். சரி, உங்களுடைய ஒரு அறிமுகம் சொல்றீங்களா?
ஆஹ் நான் வந்து தபிதா. அப்பாவோட பேர் வந்து ஆண்டன் லூதினோ. அவர் சென்ட் ஜான்ஸில் ஒர்க் பண்ணுறேன். பார்ட் டைமாக வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணுறது அப்படியானதெல்லாம் பார்ட் டைமாக செய்வேன். அம்மா வந்து சுஜாதர்ஷினி, அவள் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கிறா. எனக்கு ரெண்டு அக்கா ஒரு தம்பி இருக்கு. ஆஹ் வேற நான் சுண்டுக்குழியில் படிக்கிறேன், கொழும்புத்துறையில் இருக்கிறேன்.
அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் பாட்டு தான் நிறைய பாடுவோம், ஆனால் கதைக்க மாட்டோம் அவ்வளோண்டு. அப்படியா? இல்லை வீட்டில் கதைப்போம், வெளியில் கதைக்கணும் அப்படின்னு. சரி, ஓகே. இப்போ தபிதாக்கு பாடல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லை படிப்புல இருக்கா?
கூட படிப்புல தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதெல்லாம் ஃபோக்கஸ் கூட.
இருக்குது. ஓகே,
பாட்டு வந்து ஒரு பார்ட் டைமாக இருக்கலாம், பட் படிப்பு தான் முக்கியம்.
படிப்பு தான் முக்கியம். உண்மையாக தான் இந்த பார்த்து கொண்டு நிற்கக்கூடிய ஆக்களே நிறைய பேர் சொல்லினோம் என்னென்னா, படிப்பு தான் எங்களுக்கு எப்பவுமே கூட வரும். இது வேணும்னா நீங்க சொன்ன மாதிரி பார்ட் டைம் அப்படி இருக்கலாம். சரி, இந்த பாட்டெல்லாம் எங்கேருந்து வந்தது உங்களுக்கு? இயல்பாவே இருக்குதா இல்ல வீட்டுல யாராச்சும்?
அப்பாடாக்கள் எல்லாருமே வந்து மியூசிக் பரம்பரை தான்.
ம்
அதோட அம்மாடாக்கள் மியூசிக், அம்மா பாடுவா, அம்மா பரதநாட்டியம் கூட, அப்பாடாக்கள் தான் எல்லாரும் மியூசிக்.
ம்
ஸோ அப்பாட வழியாக இருந்து வந்து.
அப்பாட வழியால வந்திருக்கு. சரி, ஓகே. இப்ப அப்பா சொல்லி தருவாரா பாட்டெல்லாம்?
ஓ நாங்கள் வந்து பாட்டு சாய்ஸ் பண்ணி தரது அம்மா.
ம்
பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணினா இதில் இதில் பிள்ளை இருக்கு அப்படி இப்படின்னு அப்பா சொல்லி தருவாருங்க நிறைய.
ஆ, செலெக்ஷன் அம்மா, ப்ராக்டிஸ் அப்பா. சரி, ஓகே. அப்பா என்ன மாதிரி உங்களை ப்ராக்டிஸ் தருவார்? அடிப்பாரா, பேசுவாரா, எப்படி?
ஓ ஒருக்கா சொல்லி தருவார்.
ம்
கேப்சர் பண்ணினா ஓகே, ரெண்டாவது தடவை சொல்லி தருவார், மூன்றாவது தடவைக்கு பேசிடுவார் என்ன கேப்சர் பண்ணாமல் இருந்தா.
ம் ம் இப்போ தபிதா சொல்லுங்க, இப்போ உங்களுக்கு எத்தனை வயசுல நீங்க பாட வலிக்கிட்ட நீங்க?
பாட்டு வந்து மூன்று வயசுல நான் அக்காவோட சேர்ந்து கோரஸ் பாடுவேன், மலை மலை பாட்டுக்கு கோரஸ் பாடுவேன்.
ம்
பிறகு ஏழு வயசுல மச்சான் மீச பாட்டு முதல் முதலா பாடினான்,
ம் ஆ, ஏழு வயசுல முதல் முதலா பாட்டு பாடினீங்க. ஓகே.
பாட்டு பாடினேன்.
இங்க நீங்க எங்க எந்த இதுல பேண்ட்ல இருக்கிறீங்க நீங்கள்?
அப்பா பேண்ட் வச்சிருக்கிறார், ஃப்ரெண்ட்ஸ் ஓ ஃப்ரெண்ட்ஸ் மியூசிக்கல் பேண்ட், அதில் தான் மெயினாக பாடுறது.
ஆ, அப்பாவே வச்சிருக்கிறார். ஆ, ஓகே. ம்
மற்ற குரூப் கேட்டால் வந்து போகிறது.
போறது. சரி, ஓகே. இப்போ நீங்க நல்லா பாடுறீங்கள் தானே? பள்ளிக்கூடங்கள்ல எப்படி சொல்லுவீனம்? டீச்சர்ஸ் மேல ஏதாவது சொல்லுவீனமா?
அவை வந்து டிவி ஷோஸ் கூட பார்த்துட்டு என்ன நீர் சரிகம்பா போயிலையா, அப்போ இவ்வளோ டேலண்ட் இருக்கு ஏன் நீங்கள் போகாமல் இருக்கீங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் சொல்லுவீங்க.
ம்
நான் சொல்வேன் படிப்பை விட்டுட்டு நின்று போகிறது, படிப்பு தானே முக்கியம் சொன்னேன்.
ம்
அக்கா போயிருக்கிறதானே, ஸோ அதுவே எங்களுக்கு காணும்.
ம்
அக்கா போனாலே நான் போகிறேன்.
ஓகே. இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லணும் என்னன்னா, தபிதாவோட அக்கா இப்ப இனி சரிகமப்பால கலந்து கொள்றதுக்கு இருக்கிறா, அதாவது போட்டிடுறதுக்கு இருக்கிற செலெக்ஷனுக்கு போறாங்க. என்ன செலெக்ஷனுக்கு போறாங்க. அப்ப அவங்களுக்கு எங்களுடைய முன்கூட்டியே ஒரு வாழ்த்துக்களை சொல்றேன். கட்டாயம் அவங்களையும் நாங்க ஒரு நேர்காணல் எடுத்து இந்த சேனல்ல போடுறதுக்கு தயாரா இருக்கிறோம். அதுக்கு முதல்ல எங்க தபிதா குட்டியை தான் எடுக்கணும் அப்படின்னு வந்திருந்தாங்க. சரி, இப்ப நான் நிறைய கதைக்க விரும்பல. ஒரு பாட்டு பாடுற ஒரு குழந்தைய வச்சுட்டு நிறைய கேள்வி கேட்கக்கூடாது. எனக்காக ஒரு அழகான பாட்டு காட்டுறீங்களா இப்ப?
ஏ மின்னலே ஏ மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லனா கண்ணலே, சக்கரே என் சக்கரே மெல் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சதே மௌனமே, ஸ்நேகமோ பிரேமமோ ஈடிலா நேயமோ பேரிலா மாயமோ கேள்வியே சுகமோ யாவுமே மாறுதே பூமிதான் எதுவோ, சக்கரே சக்கரே சக்கரே.
சரி, இப்ப உங்களுக்கு நிறைய பாட்டு பாடுறீங்களா? உங்களுக்கு எந்த வகையான பாட்டு பிடிக்கும்? இப்பத்திய பாட்டு பிடிக்குமா இல்ல பழைய காலத்து பாட்டு பிடிக்குமா? அப்படி
அஹ் ரெண்டு வகையான பாட்டுமே பிடிக்கும். கூட பொம்பை ஜெயஸ்ரீட ஹிட்ஸ் கூட ப்ரிஃபர் பண்ணுவேன்.
பிடிக்கும். சரி, அவங்களே சொல்லி போயிட்டீங்க. அப்ப அவங்க பாட்டு ஒண்ணு பாடாம இருக்க கூடாதானே?
ம்.
பாடி காட்டுறீங்களா எங்களுக்கு? சரி, ஓகே.
அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு ஸ்நேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம். குழு குழு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்தும் கூட அன்பே மனம் அதையேதான் எதிர்பார்க்கும். எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலே நீ வேண்டும். சில சமயம் விளையாட்டாய் உன்னாடைக்குள்ளே நான் வேண்டும். வசீகரா என் நெஞ்சினிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம். என் கண்ணுறங்கா உன் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும்.
சரி, எல்லா விதமான பாட்டும் பாடுறீங்களா? என்னன்னு இந்த திறமை வந்தது? அப்பா எல்- பாடுவாரா?
ஓ, அப்பாவும் பாடுவார்.
ஆ
கூட மியூசிக் சம்பந்தமா தான் அப்பா.
அப்பா
இளையராஜாட வாய்ஸ் அப்படி பாடுவார் அப்பா.
பாடுவாரா? சரி, ஓகே. என்ன டைமுகள்ல நீங்க பிராக்டிஸ் பண்ணுவீங்க?
ஆஹ் கூடுதலா வந்து நைட் டைம்ஸ் தான் ஃப்ரீயா இருக்கும். ஸோ அந்த நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவேன்.
ம்.
கூடுதலா ப்ராக்டிஸ் பண்ணாம போய் பாடுறது தான் கூட.
ஆ சரி, இப்ப நீங்க முதல் தடவையா ஒரு மேடையில போயிட்டு பாட போயிருப்பீங்களானே, அப்ப எப்படி இருந்தது உங்களுக்கு?
ம்.
இப்ப எப்படி இருக்குது? இப்ப நிறைய தடவை பழகி இருப்பீங்க, அப்ப எப்படி இருந்தது உங்களுக்கு?
பாரு. அப்ப சரியான நர்வஸா இருந்தேன், ஐயோ நானும் நின்னு பாடுறேன்ட்டு. அப்புறம் ப- புற புற ஓகே ஆயிட்டு.
ம், மைக்க ஃபர்ஸ்ட் டைம் பிடிக்கக்குள்ள பயம் வந்துருக்கு, நடுங்கிருக்கு.
ஓ, நடுங்கி.
சரி அக்கா, அதுக்கு அப்பா என்ன மாதிரியான உங்களுக்கு ட்ரைனிங் தந்தவர்? இப்ப மேடையில போனா இப்படி இப்படி தண்டோணும் அப்படின்னு தந்திருக்கிறாரு ஏதாவது?
நான் சின்னதுல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா போய் போய் வாரதால அதுகள் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை எனக்கு.
ஆ
இருந்தாலுமே அப்பா சொல் அப்பா சொல்லி தந்த ஸ்டேஜில் போனா அதுக்கேற்ற மாதிரி நிக்கணும், நின்றா பாடிட்டு ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இறங்கிடணும்னு சொல்லி அப்ப நிறைய சொல்லித்தான் கூட்டிட்டு போறேன்.
சொல்லிதான் கூட்டிட்டு போறாரு. சரி, ஓகே. இப்ப அப்பா எப்பயாச்சும் இந்த கூட்டிட்டு போகல, இப்ப பாட்டு வந்த பிறகு ஏன் இதை செய்த நீ ஏன் இப்படி அப்படிதான் சொல்லியிருக்காரு, இந்த பாட்டு இப்படி பாடிருக்கலாமே அப்படி சொல்லியிருக்கிறாரு?
ஓ, நிறைய
நிறைய இருக்கும். ஆஹ் பிள்ளைங்க வாயில இருந்து அப்படி வருது.
எந்த பாட்டுக்கு உங்களுக்கு மறக்கவே முடியாது, அப்பா இப்படி என்ன திட்டி போட்டாரு அப்படின்றது இருக்கு?
எவ்விடத்தில் காய்ச்சல் உண்டோ அவ்விடத்தில் முத்தமிட்டா பிடிச்ச நோயோடி போகும். உச்சியிலே துடி துடிச்சா உடம்புக்குள்ளே உடுக்கடிச்சா குடிச்ச பேயோடி போகும். வயித்த மட்டும் நிறைச்சுக்கிட்டு நான்கு புள்ளம் பட்டினியா கிடந்தா யாருக்கு லாபம்? லஞ்சுக்கு ஒரு மஞ்சள் லாபம், டின்னருக்கு வெண்ணிலாவும் இருந்தா இளமைக்கு யோகோ. ஓடும் தண்ணியில பசி இல்லையே, உழைச்சு கொட்டி புட்ட நோயும் இல்லையே. வாழ்க்கை வாழ்வதற்கே ஜெமினி எடுத்த படம், அதை நான் உனக்கு மட்டும் காட்ட போறேன்டா.
நிறைய வேரியேஷன்ஸ் எதிர்பார்ப்பேர்.
ம்.
அது சில வேளை இல்லாட்டி ஸ்டேஜ்லயே பேசிடுவேர். நல்லா இருந்தா வந்து கை தருவேர்.
கை தருவேன்.
கூடுதலா கை தந்திருக்கிறேன். சில வேளை எங்கேயாவது ஒரு இடத்த மிஸ் ஆனா வோக்கல் எதுவும் பிரச்சனையானா என்ன இப்படி பாடிட்டீங்கன்னு சொல்லி கொஞ்சம் இதா இருக்கு.
ம். ஓகே. இப்ப நீங்க இவ்வளவு காலமா பாடுறீங்களா, இவ்வளவு மேடைகளுக்கு போறீங்க, உங்களுக்கு மறக்கவே முடியாத ஒரு மேடை அனுபவம்னா இதை சொல்லுவீங்க?
ஆஹ் வாணி ஜெயராம் அம்மா இங்க வந்திருந்தவ.
ம்.
அப்ப நான் சின்ன எட்டு வயசு. அப்ப அவாவோட நான் ஸ்டேஜ்ல நின்ற நேரம் உண்மையாவே மறக்க முடியாது.
மறக்க முடியாது. அதுல பாடி இருந்தீங்களா?
இல்ல இல்ல, மூத்த அக்கா பாடி இருந்தவா, நான் பாட இல்ல.
ம். நீங்க பாடல. ஓகே. இப்ப உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் தானே, நான் இவங்களோட சேர்ந்து பாடணும், இனி ஏதாவது ஒரு ஆசை இருக்கும் தானே? இருக்குதா உங்களுக்கு? அப்படி
அப்படி என்ன இருக்கு
இருக்குது. யாரோடைய சொல்லுங்களேன்.
ஆஹ் எனக்கு கூடுதலா என் ரோல் மாடல் வந்து வாணி ஜெயராம் அம்மா.
ஓகே.
பட் அவ பாஸ்டவே தானே. ஸோ இப்ப வந்து பம்பாய் ஜெயஸ்ரீ அல்லாட்டி ஜானகி அம்மா கூட சேர்ந்து பாட ஆசை இருக்கு.
பாடணும்னு ஆசை. சரி, ஓகே. அதுக்கான முயற்சிகள் எடுங்க, கட்டாயம் நடக்கும். அஹ் இப்ப உங்களுக்கு இப்ப எவ்வளவுதான் பாட்டு இருந்தாலும் நீங்க சொன்னீங்க எனக்கு படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு.
ம்
அஹ் படிச்சு என்ன வேற உங்களுக்கு ஆசை?
கண்டிப்பா டாக்டரா வரணும்.
இது என்னடாப்பா கொடுமையா கிடக்கு. சரியான நான் யார இன்டர்வியூ எடுத்தாலும் எல்லாரும் சொல்ற வார்த்தை, நான் பாடிட்டே டாக்டர் வேலை பார்ப்பேன், நான் டாக்டர் வேலை பார்த்துட்டே பா என்ன எல்லாரும் சொல்லி வச்சிருக்கிறீங்களா பாட்டு பாடுறார்கள் எல்லாம் டாக்டர் ஆகணும் அப்படின்னு?
தெரியல, எந்த விஷ் மட்டும் இல்ல, ரிலேட்டிவ்ஸ் அம்மா அப்பாட விஷயம் தான் அது.
சரி, ஓகே, பரவாயில்ல. ஆஹ் உம் நாங்க எடுக்கிறாங்க டாக்டர் ஆகட்டும், பிரச்சனை இல்ல. சரி, ஓகே. இப்ப உங்களுக்கு அதிகமா பிடிச்ச இந்த பாட்டு நான் அடிக்கடி கேட்பேன் அப்படின்னு சொல்றேன், இந்த பாட்டு கேட்பீங்க?
கண்ணழகா கூட கேப்பேன். த்ரீ படம் எல்லாமே நல்லா இருக்கு.
ம் காரணம் என்ன?
அனிருத்துற மியூசிக்ன்றதால கூட நல்லா இருக்கு.
அப்ப அந்த மியூசிக் அப்ப சரி, ஓகே. அப்ப எனக்கு ஒரு பாட்டு காட்டி இருக்கிறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச பாட்டு இந்த இந்த சொன்னீங்களே.
கண்ணழகா.
ம் பாடுறீங்களா?
எங்கேயோ பார்க்கிறாய், என்னென்ன சொல்கிறாய், எல்லைகள் தாண்டிட மாயங்கள் செய்கிறாய். உனக்குள் பார்க்கிறேன் உள்ளம் சொல்கிறேன், உன்னுயிர் சேர்ந்திட நான் வழி பார்க்கிறேன். இதழும் இதழும் இணையட்டுமே, புதிதாய் வழிகளில்லை. இமைகள் மூடி அருகினில் வா, இது போல் எதுவும் இல்லை. உனக்குள் பார்க்கவா, உள்ளதை கேட்கவா, என் உயிர் சேர்ந்திட நான் வழி சொல்லவா. கண்ணழகா பேரழகே பெண்ணழகே என் அழகே.
நல்லா இருக்கு. அது நான் இவ்வளவு இந்த பாட்டு கேட்டேன், நீ பக்கத்துல வந்திருக்கு, நல்ல ஒரு மெல்லிசை அப்படி இருக்குது.
ஸ்கூல்ல கர்நாடிக் மியூசிக் எடுக்கிறேன்.
எடுக்கிறீங்க.
பட் வீட்டை தான் அப்பா தான் சொல்லித்தராரு.
எல் எங்களுக்கு யாரு ஏன் வெளியில போவேன் நாங்கள், எங்களுக்கு தெய்வமே வீட்டுல இருக்கிற பிற இனத்துக்கு வெளியில நாங்க தேடுவோம். சரி, ஓகே. இப்ப ரெண்டு பேருமே வீட்டுல எல்லாருமே ஒரு கலை குடும்பம் தானே, ஒருத்தருமே அப்ப எதிர்ப்பே இருக்க மாட்டினா. இப்ப உங்களோட வீட்டுல எல்லாருமே பாடுவீணுமா? அப்படியா?
ஓ, எல்லாருமே பாடுவேணும்.
எல்லாருமே பாடுவீனா. ஓகே. இப்ப உங்களோட வீட்டுல இப்ப உங்களோட அம்மாக்கண்டு ஒரு இது இருக்கும் தானே, இப்ப உங்களை இப்படி இந்த இடத்துல வச்சு பார்க்கணும் அப்படின்னா என்ன ஆசை உங்களோட அம்மாக்கு?
அம்மாவுக்கு நான் படிப்புல நல்லா இதா வந்து ஒரு டாக்டரா இருக்கணும் என்றதான் அம்மாடைய.
ம். அப்பாட?
அப்பாவுக்கும் அப்படிதான். அப்பாவுக்கு பார்ட் டைமா மியூசிக் இருந்தா ஓகே, எந்த அளவுல பார்ட் டைமா மியூசிக் இருந்தா ஓகே, ஸ்டடிஸ் தான் முக்கியம் என்ற மாதிரி.
ஓகே, சரி, ஓகே.
இந்திய பொண்ணு தாங்கோ, இத்தாலி கண்ணு தாங்கோ, நான் ஒரு மின்னல் தாங்கோ, இருந்தா வாங்கோ. மேனே மேக்னெட் தாங்கோ, வாத்தே சாக்லேட் தாங்கோ, நான் ஒரு மின்சாரங்கோ, தள்ளி நின்னு கோங்கோ. பாட்டு நான் காஷ்மீர் ஆப்பிள், நான் கோல்டன் ஏஞ்சல் நானே. Allegra, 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 Ale, Ale, Allegra, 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 Ale, Allegra, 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 Ale, Ale.
வணக்கம்.
உங்களோட பெயர்?
எனக்கு பேர் வந்து ஜேம்ஸ் ஆண்டனி.
ஜேம்ஸ் ஆண்டனி. சரி, ஓகே. இப்ப மகள் சொல்லியிருந்தோம் என்னன்னா, நீங்க இளையராஜா சார் மாதிரி எல்லாம் பாடுவீங்களே, அப்ப முழுசுறேன். ஓகே, நீங்க என்ன செய்யறீங்க?
நான் டீச்சராக இருக்கிறேன்.
ஓ, டீச்சர். ம் ம்
சென்ட் ஜான்ஸ் காலேஜில் டீச்சராக இருக்கிறேன். அதே நேரம் அதுக்கு ஈக்குவலாக மியூசிக்லேயும் மியூசிக்கல் கம்போசராக இருக்கிறேன்.
ஆ, ஓகே ஓகே. உங்களுடைய இந்த இசைதான் இப்ப குடும்பத்துல எல்லா இடமும் பரவி இருக்குது, அப்படித்தானே?
நிச்சயமாக சொல்லலாம். எங்களோட எங்களோட பரம்பரையை ஜெனடிக்ஸ் இருக்குது. அம்மான்ற வழி, அப்பான்ற வழி, என்னால் முடிஞ்சது அவைக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், அவ்வளோதான்.
சொல்லி கொடுக்குறீங்க. இப்ப நான் நிறைய உங்களோட கதைக்காம ஒரு பாட்டோட பாடி காட்டுறீங்களா எங்களுக்கு?
ம், சுருக்கமா? ஓகே. ஆத்மராகமொன்றில்தான் ஆடும் உயிர்கள் என்றுமே, உயிரில் ஜீவனாடிதான் நாதம் தாளமானதே. உயிரில் கலந்து பாடும் போது எதுவும் பாடலே, பாடல்கள் ஒரு கோடி எதுவும் புதிதில்லை, ராகங்கள் கோடி கோடி எதுவும் புதிதில்லை, எனது ஜீவன் நீதான் என்றும் புதிது. இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல்.
இப்ப எங்க இருந்து பிள்ளைக்கு இவ்வளவு திறமை வந்திருக்கு அப்படின்னு தேடி பார்க்கல, இப்பதான் தெரியுது அப்பாட்டே தான் முழுக்களுமே வந்திருக்கு, முழு வித்தியே கொண்டாந்துருக்கு பிள்ளை போல எனக்கு. அப்படியே
இல்லை இல்லை, நான் பெரிய பாடகன் இல்லை. ஆனால் எனக்கு இந்த பாடுற ஆட்களுடைய அந்த கரெக்ஷன் எல்லாம் நல்லா செய்வேன்.
நல்லா செய்வீங்க.
நான் பாடகன் இல்லையே, நான் ஒரு மியூசிஷியன் தான்.
ம்,
ஆனால் எனக்கு பாடல் வந்து இப்போ ஆட்களை எப்படி வழிப்படுத்தி கொண்டு போகணுமென்ற அந்த பக்குவம் தெரியும் நல்லா.
தெரியும்.
நான் ப்ராக்டிஸ் பண்ணால் பாடுவேன், ஆனால் அதை நான் விரும்புறது இல்லை.
ஓகே, உண்மையாவே நீங்க இப்ப நல்லா தான் பாடுறீங்க. இப்ப எங்களுக்கு இசை சம்பந்தமா அவ்வளவு அறிவு இல்லை, இது சம்பந்தமா தெரிஞ்சவங்க கட்டாயமாவே அவங்களுக்கு தெரியும் நீங்க நல்லா பாடுறீங்க அப்படின்றத.
ஆமாம், போய் போய் அப்படியா?
இப்ப உங்களுக்கு யாராச்சும் சொல்லிருக்கணுமா, ஏன் சும்மா பிள்ளைகளை இந்த பாட்டுக்கு எல்லாம் ஸ்டேஜ் கூட்டிக்கொண்டு போறீங்களே, பிள்ளைகளே இப்படி கூட்டிக்கொண்டு அப்படி ஏதாவது சொல்லியிருக்கிறாங்க
நிறைய நிறைய எனக்கு நிறைய எங்களோட டீச்சர்ஸ்ன்னு சொல்லியிருப்பினா, எங்களோட ஃபாஸ் மேரோ அல்லது எங்களோட வெல்விஷர்ஸ் ஓ எல்லாருமே சொல்லியிருக்கணும், இப்படி இப்படி விட்டு விட்டு இந்த பிள்ளைகளை நீங்கள் பழுதாக்க போறீங்கள் அப்படி இப்படி.
உங்களோட சொந்தக்காரர்கள்?
அப்போ நான் ஒரே ஒரு கேள்வி நான் வீட்டை கேட்பேன். இன்றைக்கு பெரிய லெஜண்ட்ஸ் இந்தியாவில் ஜானகி அம்மா இருக்கிறா, சுசீலா அம்மா இருக்கிறா, காலமாயின வாணி அம்மா இருக்கிறா, அப்போ சித்ரா அம்மா இருக்கிறா, அப்போ இப்படி சுஜாதா அம்மா இருக்கிறா. இப்போ இவை எல்லாமே என்ன பழுதாக போயிட்டு எல்லாமே எங்களோட கையில் தான் இருக்குது. அப்போ நான் அவை பிள்ளைக்கு சொல்லுவேன், இப்படி நீங்கள் இந்த கலைத்துறையில் நீங்கள் நல்லா முன்னுக்கு வரணும், அதே நேரத்தில் படிப்புலேயும் முன்னுக்கு வரணும், அதே நேரத்தில் உங்களுடைய அந்த பிஹேவியர் அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் சரியாகும். அப்போ தான் எல்லாருமே உங்களை விரும்புவாங்க, உங்களை நேசிப்பாங்க.
இப்ப இன்னொரு கேள்வி உங்கள்ட்ட என்னன்னா, இப்ப இந்த வீடியோ பார்த்து கொண்டு நிக்கிற எல்லாருக்குமே இப்ப உங்களை நிறைய பேர் வந்து இப்படி கேட்டுக்கணும் தானே, என் பிள்ளைகளை இப்படி அப்படியான பேரண்ட்ஸ் பார்த்து கொண்டு நிக்கணும்னா அவங்களுக்கு நீங்க என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
அந்த பிள்ளைகளுடைய திறமைகளை வந்து யாருமே தடுக்கக்கூடாது. பிள்ளைகளுடைய பிள்ளைகள் கெட்டு போயிடும் என்று சொல்லி இங்கே ஒன்றும் இல்லை. அது எங்களுடைய, அதாவது பேரண்ட்ஸுடைய கையில் தான் இருக்குது பிள்ளைகளுடைய வளர்ப்பு. பிள்ளை இந்த வழிகூடாக விட்டு பேரண்ட்ஸ் அவையை கைட் பண்ண வேணும், அவையே கூட்டிக் கொண்டு போகணும், எங்கேயும் போயிட்டு வரணும். இன்றைக்கு நிறைய பேர் இந்த வழியால் வந்து கலையால் வந்து இன்றைக்கு பெரிய பெரிய டொப்பில் எல்லாம் இருக்கிறாங்க, நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க, எல்லாருமே கெட்டு போகல. அப்போ இது ஒரு ஒரு தவறான ஒரு கருத்துன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இதே நேரத்தில் என்ன மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன், இந்த கலை உலகில் வந்து கொஞ்சம் டவுனாக போன ஆக்களும் இருக்கணும். அவே தங்கள் யானை சண்டலையில மண்ணள்ளி போட்ட மாதிரியான கதை தான். அவே தங்களை தாங்கள் அந்த புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள இல்லை. அதுதான் நான் சொல்ல முடியும் என்னால்.
ம்.
சின்ன மனசுக்கு விளங்கவில்லையே, நடப்பது என்னென்ன, என்ன எண்ணியோ புரியவில்லையே, நடந்தது என்னென்ன.
கோயில் மணியே யாரு அடிக்கிறா, தூங்கா விளக்கே யாரு ஏத்துறா, ஒருபோதும் அணையாம நின்று ஒளிரணும்.
ஒளியிலே தெரிவது நீ இல்லையா, நீ இல்லையா, நீ இல்லையா.
சரி, இன்றைக்கு நாங்க தபிதா சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் பார்த்துருந்தோம். நாங்கள் தபிதா எப்படி ட்ரைனிங் எல்லாம் பண்ணி இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கோம். ஏனெண்டா தபிதா மாதிரியான நிறைய பிள்ளைகள் இருக்குன்னா எங்கன்னு மத்தியிலையும், ஆனாலுமே அவங்களுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு இன்னொருத்தர் இல்லாம ஒரு பட்சத்துலதான் அவங்க எல்லாருமே முடங்கி போய் அது எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு சரி வராது அப்படின்னு ஒரு எண்ணத்துல இருக்கணும். இப்ப நான் சொல்றது பாட்டு சம்பந்தமானது மட்டும் இல்ல, உங்கள்ட்ட இருக்கக்கூடிய நிறைய நிறைய திறமைகள் இருக்கும். இப்ப சில பேருக்கு நியூஸ் வாசிக்க தெரியும், சில பேருக்கு டான்ஸ் தெரியும், சில பேருக்கு படம் பெரிய தெரியும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி உங்களுக்கு தெரியும், அப்படி உங்களுக்கு அதாவது நீங்க அப்படி செய்வீங்க, நீங்க இப்படியான திறமைகளோட இருக்கிறீங்க அப்படின்னா எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்க உங்களையும் வெளிக்கொண்டு வர்றதுக்கு தயாரா இருக்கிறோம். மறக்காம தபிதாவே எல்லாருக்கும் பிடிக்கும், தபிதான பாட்டு எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி தபிதாவுக்கு உங்களுடைய ஆதரவுகளை தாருங்க. தபிதா ஏதாவது சொல்ல விரும்பினா சொல்லலாம்.
சும்மா ஒரு ட்ரிப் சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி என் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.
அது மட்டும் தான் நாங்க சொல்லுவோம் அப்படியா? ஓகே, தபிதாக்கு எங்களுடைய சும்மா ஒரு ட்ரிப் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இது மட்டும் நிப்பாட்டாம தொடர்ந்து நிறைய பாடல்கள் பாடணும், நிறைய சாதனைகள் செய்யணும், அதோட பெரிய ஒரு டாக்டரா வரணும். எங்களுடைய வாழ்த்துக்கள். சரிதானே?
Thank you அக்கா.
okay, மறக்காம இந்த சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். இது போன்று இன்னும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.
என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லனா கண்ணலே, சக்கரே என் சக்கரே, மெல் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சதே மௌனமே, ஸ்நேகமோ பிரேமமோ ஈடிலா.